பாண்டியண்ண, இளவரசண்ண, சிவகுமாரண்ண, மணி அண்ண.
ஆ
குமரேசண்ண.
இங்கே பாருங்க எல்லாரும், எல்லாரும் இங்கே பாருங்க.
இங்க பாரு. தர்பூசணி எடுத்து கொடு, தர்பூசணி எடுத்து கொடு.
இல்லை, இது நல்லா இருக்குண்ணா.
அப்படி வாங்கிட்டு இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க மாமா, இப்படி வந்துருங்க மாமா, இப்படி வந்துருங்க, இப்படி போங்க, இப்படி போயிருங்க, இப்படி போயிருங்க, இப்படி போயிருங்க, ஆ இப்படி போயிருங்க.
வாங்க வாங்க வாங்க.
அப்படி வாங்கிட்டு இப்படி வந்துருங்க. அம்மா வாங்கிட்டு இப்படி வாங்க, வா, ஒன்று வாங்கிட்டு போங்க, அடுத்தவங்களுக்குலாம் வேணும்ல, வாங்க. வாங்கிட்டு இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. வாங்கிட்டா வாங்கிட்டாலும் இப்படி வந்துருங்க. வாங்கினாலும் அப்படி வெளியில வந்துருங்க, வாங்கினாலும் அப்படி வெளியில வாங்க. வாங்கிட்டு போதும், போங்க, அடுத்தவங்க வேணும்ல, போங்க, போங்க. எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாங்கினா
வேலைக்காக வைக்கணும் நாம ரெட்டை.
புரட்சி தலைவி அம்மா சின்ன ரெட்டையல, புரட்சி தலைவர் தந்த சின்ன ரெட்டையல. நம்ம மைய வச்சா அத ரெட்டை இலைக்காக வைக்கணும், நாம ரெட்டை இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டணும், நீங்க ரெட்டையல பார்த்து.
உள்ள போய் நில்லுங்க.
ஒன்னா ரெண்டா அம்மா செஞ்ச உலகமெல்லாம் அறியுமடா தமிழனே. ஒன்னா ரெண்டா அம்மா ஊருக்கு ஊரு எடுத்து சொல்லு, பட்டியல் போட்டு சொல்லு, அம்மாவோட ஆட்சி காலம் பொற்காலம், அத மீண்டும் தொடர போகுதடா வருங்காலம். அம்மாவோட ஆட்சி காலம் பொற்காலம், அத மீண்டும் தொடர போகுதடா வருங்காலம். ஏ தந்தன தானா தந்தன தானா.